அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில நம்ம தொடர்ச்சியா நெட் தேர்வுல அலகு 3ல சித்தர் இலக்கியம் அப்படின்ற பொருண்மையில நம்ம காணொலியை தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் யாருன்னு பார்த்தோம்னா, கருவூர் சித்தர் குறித்த தகவலை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம UGC NET Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கருவூர் சித்தர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்தணர் குலத்துல தோன்றியவர். வேத ஆகம கலைகள் பலவற்றையும் கற்று அதுல தெளிவடைந்த ஒரு நபர். போக முனிவரிடம் உபதேசம் பெற்றவர். உலக வாழ்வில புளியம்பழம் தன்னுடைய அந்த ஓடோட ஒட்டுற மாதிரியும் ஒட்டாத மாதிரியும் இருக்கும். அது மாதிரி உலக வாழ்வில வந்து பார்த்தீங்கன்னா அந்த உலக வாழ்க்கையில இவர் வந்து அந்த புளியம்பழத்தினுடைய ஓடு போலவும் அது ஒட்டக்கூடிய தன்மை ஒட்டாத தன்மை இது மாதிரியான நிலைப்பாடுகள்ல வாழ்ந்திருக்கிறாரு. கொங்கு மண்டலத்துல கருவூர்ல பிறந்தாரு. அதனால கருவூர் தேவர் அப்படின்ற பெயரால் அழைக்கப்பட்டார். சித்தரும் சொல்லுவாங்க. கொங்கு மண்டல சதகம் அப்படின்ற நூல்ல தான் கொங்கு நாட்டில் வாழ்ந்த சித்தர்களுடைய வரிசையில இவரை பற்றிய குறிப்பு வந்து இடம்பெறுது. யாருன்னா கருவூர் சித்தரை பற்றிய குறிப்பு இடம்பெறுது. தமிழ் இலக்கிய வரலாற்றுல கருவூரான் சித்தர், கருவூரனார் தேவர் அப்படின்ற பெயர்ல 2 பேர் இடம்பெறாங்க. 9வது திருமுறையில திருவிசைப்பா பாடல்களையும் சித்தர் பாடல்களையும் ஒப்ப வைத்து நோக்கும்போது 2 பேரும் ஒருத்தர் கிடையாது, வெவ்வேறான ஆளு அப்படின்னு நம்மளால அறிய முடியுது. நெல்லை தலபுராணம், கருவூர் தலபுராணங்கள்ல இவரை பற்றிய செய்திகள் நம்மளால பார்க்க முடியுது. கருவூர் தலபுராணம் இவரை அகத்தியரோட இணைத்து பேசுது. ஆனா பல அகத்தியர்கள் இருந்ததா கருதுறதுனால இவருடைய காலத்தையும் அறியறது வந்து ரொம்ப கடினமா இருக்கு. யாருன்னா அகத்தியர் பற்றிய காலத்தையும் அறிவது கடினமா இருக்கு. செம்பு, பித்தளை உலோகங்களை கொண்டு தொழில் செய்யக்கூடிய குலத்தை சேர்ந்தவர் என்றும், இவங்களுடைய பெற்றோர் வந்து ஊர் ஊராக சென்று கோயில்கள்ல பஞ்சலோக சிலைகளை அமைக்கக்கூடிய தொழிலை மேற்கொண்டதாகவும் கருத்து இருக்கு. அகத்தியர் தமது 12,000 அப்படின்ற ஒரு பெருநூல் காவியம் அப்படின்ற நூல்ல இந்த குறிப்பை பதிவு செஞ்சிருக்கிறாரு. தஞ்சையில சோழ மன்னன் பெரிய ஆலயம் ஒன்றை உருவாக்க என்றான் நினைக்கிறான். அப்ப பல அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட சிலைகள், தூண்கள் உருவாக்கிய சிற்பிகளால சிவலிங்கத்தை உருவாக்க முடியாம போயிருது. இதனை அறிந்த போகர் காகத்தின் காலில் ஒரு ஓலை கட்டி அனுப்புறான். அப்ப அனுப்பும்போது கருவூராரை வந்து தஞ்சைக்கு வர சொல்றாரு. இப்ப கருவூரார் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சைக்கு வந்து அந்த சிலையை சிவலிங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா பிரதிஷ்டை செஞ்சிருப்பாரு. கருவூர் தேவர் வந்து கொங்கு நாடு, வடநாடு, தொண்டை நாடு, நடுநாடு முதலிய இடங்களில் உள்ள தலங்கள் எல்லாம் தரிசித்து தென்பாண்டி நாட்டு திருப்புடை மருதூர்ல சென்று இறைவனிடம் திருவடி தீட்சை பெற்றார்னு ஒரு கருத்து இருக்கு.
இவர் இயற்றிய நூல்கள்னு பார்க்குறப்போ கருவூரார் வாத இலக்கியம், வைத்தியம் 500, யோக ஞானம் 500, பல திரட்டு, குருநூல் சூத்திரம், புராண ஞானம், பூஜா விதி, கற்ப விதி, மெய்ச்சுருக்கம். இந்த தகவலோட கருவூர் சித்தர் குறித்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். கட்டாயம் இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.